நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு வாவ், எக்ஸ்ட்ரா நிறைய டைம் பீரியட். நிறைய பெரிய பெரிய மனிதர்களை மீட் பண்ண. ஏன்னா இந்த நேரத்தெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் இந்த ராகு தசை குரு தசையெல்லாம் தொட்டு முடிச்சிருப்பீங்க. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஏன்னா ரெண்டு ஆள் ராகு உட்காந்துருக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுல உட்காந்துருப்பான். பேச்சு பிரம்மாண்டமா பேசுவீங்க, இல்ல உங்களை பிரம்மாண்டமா பேசி வேலை வாங்குவாங்க. புரிஞ்சுல? உன்ன மாதிரி உண்டா, உன்ன மாதிரி உண்டா, உன்ன மாதிரி உண்டான்னு சொல்லி சொல்லியே வேலை வாங்குவாங்க. இல்லாட்டி சிம்மராசி எப்பயும் போல நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க பொறுப்பெடுத்து சில விஷயங்களை மேற்கொள்வீர்கள். நிறைய கான்ட்ராக்ட்லாம் சைன் போடுவீங்க. நிறைய பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷம் மேல் உங்க போகிறது. உங்க கணவர் மூலமாகவோ இல்லை உங்கள் மனைவி மூலமாகவோ உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது, ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. வீட்டுக்கு சில விஷயங்களை வாங்கி மகிழ்வீர்கள். அநேகமா வந்து ஒரு ஓவன் வாரது, எலக்ட்ரி ஸ்டவ் வாங்குறது, எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வாங்குறது, சம்திங் லைக் that, ஏதோ ஒன்று எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் ஐட்டத்தோட சில விஷயங்கள் கனெக்ட் ஆகும். திடீர்னு வீட்டில் பிளம்பிங் ஒர்க் வைக்கும், அந்த வேலையை செய்யற மாதிரியான சில சினாரியோ உருவாகும். அதனால இதை மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன செலவு, ஆனால் அது தேவைப்படக்கூடிய செலவாகத்தான் இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஷாப்பிங்லாம் போவீங்க, பர்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோதான். மற்றபடியெல்லாம் வேற ஒன்றும் நல்லா இருக்கு. பெருசா ஒரு மாதிரி போயிட்டு இருந்த தன்மையெல்லாம் மாறி கொஞ்சம் ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக மனது கொஞ்சம் அப்படியே ஆனந்தப்படக்கூடிய தன்மை. சில விஷயத்தெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள தாங்க உணர முடியும், சொல்லலாம் முடியாதுங்க. அந்த மாதிரியான உணர்வு நிலையை அம்பிகைக்கும் உங்களுக்குமான கனெக்டிவிட்டி இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. ஆல்மோஸ்ட் வேற லெவல் ஃபென்டாஸ்டிக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன். நிறைய பேர் பிள்ளையாரோட கனெக்ட் ஆவீங்க. கனெக்ட் ஆனா சொல்லுங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் யாராவது பிள்ளையார் கொண்டு வந்து கொடுப்பாங்க, பிள்ளையாரோட கனெக்ட் ஆவீங்க. பிள்ளையார் கோயிலுக்கு ஏதாவது டொனேஷன் பண்ணுவீங்க. என்ன மேடம் மார்கழி மாசம்லாம் முடிஞ்சு போச்சு, தை மாசம் வந்துருச்சு, எங்க பிள்ளையார் வருவார், இந்த தடவை உங்களோட தடைகள்லாம் தவிர்த்ததுக்கு நான் இருக்கேன்ற மாதிரி அவர் வந்து உங்களை சில டியூன்லாம் பண்ணுவார். ரொம்ப நல்லா இருக்கு.